அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரார்த்தனையை பெருநாளுடைய தினத்திலே சொல்லலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய கருத்தை நாங்கள் முதலில் பார்ப்பதாக இருந்தால், தகப்பல் அல்லாஹு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மின்னா வமின்கும், எங்களிலிருந்தும் உங்களிலிருந்தும் செய்த நல்லறங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லப்படுகின்ற பிரார்த்தனை. இதை பொறுத்தவரையில் இந்த பிரார்த்தனை அமைப்பை நபி அவர்கள் பெருநாளுடைய தினத்தில் சொல்லவில்லை. நபி அவர்கள் சொன்னார்கள் என்பதற்கு, அதாவது ஈத் முபாரக்கோ அல்லது தக்கப்பல் அல்லா மின்னா மின்குமோ அல்லது ஈத் சயீதோ எதுவாக இருந்தாலும் நபி அவர்கள் சொன்னதாக எந்தவித செய்திகளும் கிடையாது. என்றாலும் சஹாபாக்களுடைய காலத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகங்கள், அதாவது குறிப்பாக தக்கப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் என்று சொல்லப்படுகின்ற இந்த பிரார்த்தனை முறை அவர்களுடைய வளமையில் இருந்திருக்கிறது என்பதை எங்களால் பார்க்க முடியும். இதனால் சில அறிஞர்கள், பொதுவாக சில அறிஞர்கள் சொல்வார்கள், வாழ்த்துக்கள் சொல்லக்கூடாது, ஏனென்றால் நபி அவர்கள் சொன்னதற்கு எந்தவித சஹீஹான ஹதீஸ்களும் கிடையாது. என்றாலும் ஒருவர் சஹாபாக்கள் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு காரணத்தால் சிலர் சொல்கிறார்கள், சஹாபாக்கள் செய்திருக்கிறார்களே, சஹாபாக்கள் நபி அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் தானே, எனவே அவர்கள் செய்தார்கள் தானே என்ற ஒரு அடிப்படையில் சிலர் இப்படிப்பட்ட ஈத் முபாரக் போன்ற, அதே போல தக்கபல் அல்லாஹு மின்னா மின்கும் என்ற போன்ற வார்த்தைகளை சொல்லலாம் என்று சொல்கிறார்கள். எனவே ஈத் முபாரக் என்ற வார்த்தை சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரயோகித்ததற்கு எந்தவித செய்திகளும் கிடையாது. தக்கபல் அல்லாஹு மின்னா மின்கும் என்ற வார்த்தையை பயன்படுத்தியதற்கு சில ஆதாரங்கள் இருக்கிறது. எனவே இதை பொறுத்தவரையில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. நபி வழி வரும் பொழுது நபிகளார் இப்படி செய்ததற்கு எந்தவித ஆதாரங்களும் கிடையாது. சஹாபாக்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகங்கள் இருந்திருக்கிறது என்பதை சில ஹதீத்துக்கள் உறுதிப்படுத்துகிறது. எனவே அதை வைத்து சில அறிஞர்கள் இப்படி சொல்லியிருந்தால் எங்களுக்கும் சொல்லலாம், மார்க்கம் என்ற பெயர் இல்லாமல், மார்க்கம் என்ற பெயரிலே ஒன்றை கொண்டு வந்தால்தான் பித்அத்து. எனவே மார்க்கம் என்ற பெயர் இல்லாமல் நபியவர்கள் இப்படி செய்தால் நன்மை கிடைக்கும் என்ற ஒரு பெயர் இல்லாமல் செய்வதன் மூலமாக தவறு குற்றம் கிடையாது என்ற கருத்தை அதிகமான அறிஞர்கள், குறிப்பாக சவுதி வாழ் கொள்கை பேசக்கூடிய ஏகத்துவத்தை அடித்து சொல்லக்கூடிய அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. ஜஸாக்முல்லா ஹைர். அல்லாஹுவே மிக அறிந்தவர்.